இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் ஐம்பது பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
ஆமா பெரியப்பா, நான் பேங்க்குக்கு தான் போறேன். உங்க அக்கவுண்ட்ல பணத்தை நானே டெபாசிட் பண்ணிடுறேன்.
ஆ.
என்ன பெரியப்பா யோசிக்கிறீங்க? பணத்தை கொடுங்க, நான் பேங்க்ல கட்டிடுறேன்.
அசோக், பணம் இப்ப கையில இல்ல, ஈவினிங் தான் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதான் இங்க வைக்கலாமா இல்ல பேங்க்ல டெபாசிட் பண்ணலாமான்னு பேசிட்டு இருந்தோம். சரி, பணம் வந்ததும் பேங்க்லயே டெபாசிட் பண்ணிடலாம். அதான் அர்ஜுனும் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துப்பாங்க.
ம்,
ஆ ஆ உனக்கு நிறைய வேலை இருக்கும்ல, நீ அதை பாரு. ஓகே.
அப்ப சரி பெரியப்பா.
அப்ப வெறும் லாக்கரை திறந்து வச்சுக்கிட்டு தான் நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்களா? இது நீங்க உங்க ரூம்லயே பேசிருக்கலாமே. சரி சரி, நான் கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமா தான் பேசுறேன். ரெண்டு பேரும் என்ன பார்த்து முறைக்கிறீங்க. நான் எதுவும் பேசலப்பா. சின்னையா, இந்த மாதிரி பணப்பெட்டியெல்லாம் நான் தொட்டு கூட பார்த்ததே இல்ல.
ம்,
அது எப்படி இருக்குன்னு ஒரே ஒரு தடவை தொட்டு பார்க்கட்டுமா?
அதுக்கு என்ன துர்கா, நீ போய் பாரு.
அஞ்சு ரூபா காசா? சத்யாக்கா, இங்க பாருங்களேன், காசு நட்ட குத்தலா நிக்குது.
நட்ட குத்தெல்லாம் நிக்குதா? அது எப்படி?
பாருங்க,
காசு எப்படி வெர்டிகலா நிக்கும்?
சத்யா, அவதான் குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கானா, நீயுமா?
என்ன
வாஸ்துக்காக அப்படி வச்சிருக்கு. அந்த காசெல்லாம் நீ எடுக்காத.
சாரி அத்தை.
வாஸ்துக்காகவா? ஓ, இப்படி காசு வச்சா அஞ்சு கோடி ரூபாய் வருமா?
சின்னையா, நம்ம பீரோல கூட இப்படி அஞ்சு ரூபாய் காசு வைக்கலாம்.
இவளுக ரெண்டு பேரையும்.
அசோக், நான் வேற ஒரு யோசனையில இருக்கேன். இவங்கள கூட்டிட்டு போறியா?
ம் சரி பெரியப்பா. துர்கா வா போலாம்.
துர்கா ம்.
வா.
பெரியயா, இந்த மாதிரிலாம் லாக்கரை திறந்து போடாதீங்க. வச்ச பணம் காணலன்னு வச்சுக்கோங்க, யாருக்கிட்ட போய் கேப்பீங்க? ம், இந்த காலத்துல பொண்டாட்டி தம்பிங்கன்னு யாரையுமே நம்ப முடியலையே.